பேர் சொல்லிக்கோங்க. உங்கள் பேர்? கண்ணன். அவங்க தம்பி, மாதவனோட தம்பி.
மாதவன். நான் இப்போ தான் சபைக்கு ஃபஸ்ட்டாக வந்திருக்கேன் சாமி.
என்னன்னாலும் பேசுங்க அகத்திய பெருமான்கிட்ட.
ஃபஸ்ட்டாக வந்திருக்கேன். இந்த சாமிகிட்ட கேட்டிருந்தேன், இதே மாதிரி 108 முறை இதெல்லாம் சொல்ல சொன்னாங்க வீட்டில். அதெல்லாம் இன்னும் இது பண்ணல.
ம்,
இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். அதான் இப்போ இது பண்ணுறேன்.
சரி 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 சரி. ஓ, காலையில் வழிபாடு பண்ண சொன்னீங்களா இவங்களை?
அகத்தியரோட காலையில் பண்ண சொன்னாங்க. அதான் சரி, இப்போ தான் வந்து பார்த்தேன், எனக்கு திருப்தியாக இருக்குது. அகத்தியர் ஆசீர்வாதமும் சாமி ஆசீர்வாதம் எனக்கு எப்பொழுதும் வேணும்.
வணங்கி நில்லுங்க அகத்திய பெருமான்.
சிவஞான சபையின் இல் சபை கண்டு நற்சற்சங்க பெருவிழா கண்டு ஏற்றமுற உயர்கணங்கள் அமர்ந்திருக்கும் அத்தலமதின் இல் சபை சீடனுடைய உடன் பிறந்தோனாக அவன் சொல்கேட்டு ஆற்றல் கொண்டு பிரபஞ்ச மகாசபை வந்து நின்று தன்னிலை உயர ரணநிலை தீர அகத்தியனுடைய ஆசிகளும் சிவமகா வாலை சித்தனுடைய ஆசிகளையும் இரண்டையும் ஒன்றாக பெறுகின்ற வேண்டுகோள்தனை விடுக்கும் வினவும் சீடனே அகத்தியன். அருள் சஷ்டி பெருவிழா நாயகனுடைய திருமுருகப் பெருமானுடைய ஏற்றமுடன் அவனுடைய அருட்கரங்களாய் அகத்தியன் கரங்களையும் சிவமகா வாலை சித்தன் கரங்களையும் ஒன்றாக இணைத்து யாம் எம் வலதுகரம் உயர்த்தி உமக்கு நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அற்புத நிலையோடு இத்தகைய ரணம் என்பது என் நிலையால் இது உருவாகியது, இதன் நாட்கள் எத்துணை, எந்த நிலையால் இது உருவானதென்று அகத்தியனிடம் தெரிவிக்க.
எவ்வளோ நாளைக்கு முன்னாடி இந்த பிரச்சனை ஆச்சுன்னு கேட்காது.
இது பிரச்சனை 2 வருஷமாகவே இருக்குது. 2 வருஷமாகவே இருக்குது.
2 வருஷமாக இருக்கா?
குழந்த 2 வருஷமாக இந்த பிரச்சனை இருக்குது.
ஆ,
கால் வலி 2 வருஷம்.
இது எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு?
இது கால் வலிக்கு தான்.
கால் வலிக்கா?
கால் வெரிகோஸ், கால் வலிக்கு தான் பண்ணியிருக்கு. வெரிகோஸ் பிரச்சனையில்
வெரிகோஸ் வெயினா? சரி. ஆ
குழந்தை பிறந்து இறந்துருச்சு. 10 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம் ஆச்சு.
ம், சொல்லணும்னா சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஏன் அவர் பேச கொஞ்சம் கஷ்டப்படுவாரா? சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நான் ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்திருக்கேன்.
சரி சரி சரி.
உங்களுக்கு வந்து நரம்பு சுழற்சி மாதிரி இருந்தது ஐயா. அதனால் ரத்த ஓட்டம் கம்மியாகி அந்த அங்கங்கே பிளாக் ஆகி வலி எடுக்க ஆரம்பிச்சிட்டு ஒரு 2 வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தோம்.
சரி சரி. ம்
மாத்திரை கொடுத்தா கேட்கும், அப்புறம் திரும்பி வந்து அரிப்பு எடுக்கும். அந்த இடம்லாம் உடம்பெல்லாம் அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிட்டு அப்புறமா வந்து தான் இப்போ வந்து டாக்டர் திருச்சியில் காட்டி தான் எல்லா நரம்புல உள்ள அடைப்பையும் எடுத்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுருக்காங்க.
ம்
கீழே வந்து பாதத்தில் வந்து ஒரு புண்ணு இருந்தது. அந்த புண்ணு வந்து ஆறவே யாராலையும் ஆற்ற முடியல. அங்கே தான் இப்போ வந்து நல்லா ஆப்ரேஷன் பண்ணி செஞ்சு இப்போ மருந்து போட்டுகிட்டே வர்றாங்க.
ம்
அதனால தான் வெரிகோ அந்த இந்த ரத்த ஓட்ட அடைப்புனால தான் அந்த இது. அது வந்து குழந்தை இல்லை, டெஸ்ட் பேபி வச்சாங்க. அப்போ இவங்ககிட்ட இருந்து வந்து செமன் எடுத்தாங்க. அதனுடைய சத்து குறைவுனாலையா எதுன்னு தெரில, அது கடவுளுக்கு தான்
அதெல்லாம் இது காரணம் கிடையாது.
தெரில. அப்போ வந்து எடுத்தாங்க. அந்த டெஸ்ட் பேபி வச்ச குழந்தையும் மறுநாள் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய டைம். அந்த குழந்தைய எடுக்கிறச்சியே குழந்த இறந்து தான் எடுத்தாங்க.
சரி
குழந்தை இருக்குன்னு 3 நாள் வச்சுருந்தோம். 3 நாள் கழிச்சும் வினய்.
சரி, எல்லாமே வினை சம்மந்தப்பட்ட மேட்ரு தான். போதும் அகத்திய பெருமான் விவரம் சொல்லிட்டியே போகிறோம்.
ஆ சரி சரிங்க.
இப்போ வந்து சபையோட தொடர்பாளராக வந்திருக்கிய, இன்னும் எப்படி பயணப்படணும்னு அகத்திய பெருமான் அதற்குண்டான எது ஆகமம் இருந்தாலும் சொல்லுவாங்க.
ம். ஓம் அகத்தீஷாய நமக.
என்ன ஆகமம் இருந்தால் அதையும் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாம் வினை நிலைகள்னால வந்தது. பார்க்கல அழகாக தெரிஞ்சு போச்சு. எல்லாமே பூர்வ ஜென்மங்களில் நிகழ்ந்த நிகழ்வுகள், அதனுடைய சாரம்தான் இது.
நிகழ்வுகள்.
அதற்கு ஏதாச்சும்
அதுவும் ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் ஐயா அந்த பையன் வந்து.
சரி, அதுக்குள்ளேயே போக வேண்டாம். நீங்கள் வினையை சொல்லிகிட்டே அதோட சரி.
சரி
இன்னும் அதுக்குண்டான சுபிச்சம் அடையிறதுக்கு உண்டான நிகழ்வை அகத்திய பெருமான்ட்ட இனிமேல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற நிகழ்வை அகத்திய பெருமான் சொல்லி ஏதாச்சும் ஆகமங்கள் இருந்தால் சொல்லுவாங்க, அதையும் கேட்டு.
சரி. ஓம் அகத்தீஷாய நமக.
உயர் சூட்சமங்கள் இயல்பில் உயர் சூட்சமங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அற்புத சபையில் உயர் சரணாகதியோடு உன்னத ஞான நிலை கொண்ட சரணாகதியோடு வலம் வருகின்ற பொழுது அகத்தியன் கூற்றுக்குள் இருக்கும் உண்மையினை அறிந்து கொண்டு உயர் நிலை கொண்ட சபைதனிலே உன்னத ஞான நிலை கொண்ட கூற்றை ஏற்று வலம் வருகின்ற பொழுதும் இவன் உரைத்தவாறு அவ்வார்த்தைதனை அகத்தியன் யாம் பயன்படுத்தாது அந்நிலைக்குள் இருக்கும் ஏற்ற இறக்க நிகழ்வுகளை ஒரு நிலையாய் இகலோக வாழ்வுதனில் அதனை ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக படிப்படியாக சபையோடு சபையினுடைய தொடர்புக்குள் இருந்து அற்புதமாய் கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது இதுபோன்று கோமாதா பூஜைகளை கண்டுகளித்து தன்னோடு இணைந்தவர்களிடம் உன் திருவாயால் தன்னோடு இணைந்த இறையாளர்களிடம் தனக்கு அறிந்த இறையாளர்களிடம் சபை பற்றிய உரையாடல்களை அவர்கள் செவியில் சென்று சேர்ப்பது உன்னுடைய ஆகமமாக அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அறிந்தோர்கள் உன்னை தெரிந்தோர்களிடம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிடினும் அத்தகைய வார்த்தைகளை, சபை பற்றிய உயர் வார்த்தைகளை, சபை ஒன்று உள்ளது, அங்கு வாழும் குரு இருக்கின்றான், அவனுடைய அபூர்வங்கள் கலியுகத்திலே அதீத நிலை கொண்ட அற்புதமான ஞான நிலை கொண்ட வழியாக சென்று கொண்டிருக்கின்றது, தர்மயோகமாக மாற்றுகின்ற சபை ஒன்று அமைந்திருக்கின்றது வண்டல்வனம் மாநகரில், தெற்கு வண்டான மாநகரில் என்று உரைக்கின்ற நிலைதனை உரைத்து விட்டு சென்றுவிடு என்று அகத்தியன் ஆகமமாக உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட அவ்வாகமத்தோடு இரு பாதரட்சை அகத்தியன் முன்பாக இருக்கின்றவாறு இரு பாதரட்சை தனை இங்கு சபைதனிலே சீடனாக இருந்து உருவாக்கி கொடுக்கின்ற அவனிடம் நீர் அதற்குரிய சன்மானத்தை கொடுத்து அதனை தயார் செய்து உனது இல்லத்தில் ஒவ்வொரு சஷ்டி நாளிலும் பிரம்ம முகூர்த்த வேளையில் அப்பாதரட்சைக்கு சிவமகா வாலை சித்தனுடைய பாதரட்சையாக, அகத்தியனுடைய பாதரட்சையாக அதனை நினைந்து அதில் சிறிதளவு நீர் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைத்து உதிரி பூக்கள் வைத்து அற்புதமாய் அகத்திய நாமத்தினை மூவேலு முறை, சிவமகா வாலை சித்த நாமத்தினை மூவேலு முறை, பிரபஞ்ச மகா சபை நாமத்தினையும் உனது குலதெய்வ நாமத்தினையும் 21 முறை 21 முறை உச்சரித்து ஒவ்வொரு சஷ்டி திதி நடைபெறுகின்ற காலத்திலும் பிரம்ம முகூர்த்த காலத்திலும் உனக்கு கால அவகாசங்கள் நடக்கின்ற ஏற்கின்ற பொழுதும் அதிகாலை வேலைதனில் எழுந்து அத்தகைய ஆகமத்தை கையாளவும் அகத்திய ஞாம் உமக்கு அதனை அருள் கட்டளையாக கூறி ஏற்றமுடன் ஒரு சஷ்டி நாளன்று அருளாற்றல் கொண்ட தென்பொதிகை தலத்தின் வடபகுதி கரையில் அமர்ந்திருக்கின்ற ஏற்றமுடைய பாம்பாட்டி சித்தன் அமர்ந்த அருளாற்றலோடு சபை நோக்கி தவமிருந்து சபை நாடி திருமுருகனை அழைத்து வந்து இங்கிருந்து சபை நோக்கி அவன் இடம் நோக்கி தவம் இருக்கின்ற அற்புத தலமாம் பாம்பாட்டி சித்தன் அமர்ந்த மருதமலை தலம் சென்று உயர் விநாயகப் பெருமானுக்கு விளக்கேற்றி வெளியில் விளக்கேற்றி உள்ளுக்குள் மருதமலை ஆண்டவனை தரிசித்து ஏற்றமுடன் பாம்பாட்டி சித்தன் தவமிருந்த தலமதிலிருந்து சபை திசை நோக்கி நின்று மூவேலு முறை அவன் நாமத்தினை மட்டும் உச்சரித்து உன் இல்லம் திரும்புகையில் தொடர்ச்சியாக சபை நாடி வந்து கொண்டு தொடர்பில் இருக்கையில் விரைவாக விரைவாக ரணம் நீங்கி உன் இல்ல இடர்நிலை நீங்கி வளம் பெற அகத்தியன் நல்லாசிகளை அருள் நாயகன் திருமுருகப் பெருமானுடைய கரங்களாக எம் கரமதை மாற்றி உமக்கு ஆசி வழங்கி அமர்கின்றோம். யாம்.
ஓ அகத்தீசாய நம.
பிறகு சொல்லிடுவோம் என்ன, அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிருக்கும், இருந்தாலும்.